அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு. சபை கலைந்தது. சபா மண்டபத்துல மகேந்திர பல்லவர் சொன்னதை கேட்ட உடனே அந்த அவையில் இருந்த அத்தனை பேரும் தன்னோட கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அவ்வளவு தூரம் புலிகேசிய பார்க்க போயிருக்க கூடாது, இந்த பல்லவ ராஜ்யமே உங்களை நம்பிதானே இருக்குது அப்படின்னு அந்த அவையில் உள்ள ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்துக்களை சொல்லி ஓரளவுக்கு அந்த சபை அமைதியாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சபை அமைதியான உடனே மறுபடியும் மகேந்திர பல்லவர் பேச ஆரம்பிக்கிறாரு. சபையோர்களே, நீங்க சொல்ற மாதிரி இந்த பல்லவ ராஜ்யம் என் ஒருத்தனையே நம்பி இருக்குங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த பல்லவர் குலப்பெருமையை காப்பாத்துறதுக்கு என்னோட மகன் வீரமாமல்லன் இருக்கிறான். ஆனாலும் நான் வாதாபி மன்னனை அவனோட படை வீட்டுல போய் பார்த்தது வெறும் சாகசத்துக்காக மட்டும் இல்லை. நம்ம சொல்லுவோம்ல கெத்து அப்படின்னு, அவர் அதைத்தான் சொல்றாரு. வெறும் சாகசத்துக்காகயோ ஒரு கெத்துக்காகவோ நான் போய் பார்த்துட்டு வரல. புலிகேசிய நான் நேரடியா பார்த்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்ற மகேந்திர பல்லவர் அந்த காரணத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி இந்த சபால உங்களை எல்லாரையும் கதிகலங்க அடிச்சாரே நாகநந்தி அடிகள், அவர் ஒன்பது மாசத்துக்கு முன்னுக்குட்டி நம்ம தளபதி பரஞ்சோதி கிட்ட ஒரு ஓலையை கொடுத்து புலிகேசி கிட்ட கொடுக்க சொன்னாரு. இப்ப கோட்டை தளபதியா இருக்கக்கூடிய பரஞ்சோதி அப்ப ஆயனர் கிட்ட சிற்பக்கலை கற்க வந்த ஒரு மாணவர் தான். இந்த வீர வாலிபர் அந்த ஓலையில என்ன செய்தி எழுதியிருக்குங்கிறது தெரியாம தான் அந்த ஓலையை எடுத்துட்டு போனாரு. வழியில பரஞ்சோதி கிட்ட இருந்து நான் அந்த ஓலையை வாங்கி எரிச்சிட்டு நான் எழுதின ஒரு ஓலையை தான் புலிகேசி கிட்ட கொண்டு கொடுத்தேன். அதன் பயனாகவும் நம்ம சேனாதிபதி கலிப்பகையாரின் போர் திறமையின் காரணமாகவும் தான் வடபெண்ணை கரையில எட்டு மாதத்துக்கும் மேல வாதாபி சைனியத்தை நிறுத்தி வைக்க முடிஞ்சது அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. பிரபு, நாகநந்தியின் ஓலையில அப்படி என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னு சாரங்கதேவர் கேட்கிறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, காஞ்சி நகரை போன்ற பாதுகாப்பற்ற நகரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. வாதாபி சைனியம் வழியில எங்கேயும் தங்காம நேரே காஞ்சிக்கு வந்தா மூணே நாள்ல காஞ்சிய பிடிச்சிடலாம் அப்படின்னு நாகநந்தி அடிகள் அந்த ஓலையில எழுதியிருந்தாரு அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னதை கேட்ட உடனே சபையில இருந்த அத்தனை பேரும் சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி கர்ஜிக்கிறாங்க. அது எப்படி அப்படி எழுத போச்சுது அப்படின்னு. சக்கரவர்த்தி அவங்க எல்லாரையும் பார்த்து கை அமர்த்திட்டு பேச ஆரம்பிக்கிறார். நாகநந்தி அந்த சமயம் எழுதியிருந்தது முற்றிலும் உண்மை, அதுல எந்த பொய்யும் இல்லை. அன்னைக்கு வாதாபியின் பெரும் சைனியம் நேரே காஞ்சிக்கு வந்திருந்தா மூணு நாள் கூட தேவைப்பட்டிருக்காது அவங்க காஞ்சியை பிடிக்கிறதுக்கு. சளுக்கரின் பதினையாயிரம் போர் யானைகள்ல ஒரு பதினஞ்சு யானை போதும் நம்ம கோட்டை கதவுகளை எல்லாம் தகர்த்து எரியறதுக்கு. அன்னைக்கு எப்படி வைஜெயந்தி பட்டணத்தை எரிச்சு சாம்பலாக்குனாங்களோ அதே மாதிரி நம்ம காஞ்சியவும் எரிச்சு சாம்பலாக்கி இருப்பாங்க அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். பல்லவர் சொல்றதை கேட்டு வாயடைச்சு போய் உட்கார்ந்துருக்கிறாங்க அந்த சபையில உள்ள அத்தனை பேரும். நம்ம சொல்லுவோம்ல, குண்டூசி கீழே விழுந்தா கூட சத்தம் கேட்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அமைதி அந்த சபையில நிலவுது. மகேந்திர பல்லவர் மறுபடியும் பேசுறாரு. இந்த காஞ்சி மாநகர் புத்தர் அவதரித்த காலத்துல இருந்து ஆயிரம் வருஷமா சீரும் சிறப்புமா இருக்கு. கல்வியில் சிறந்தது காஞ்சின்னு திருநாவுக்கரசர் சொல்றாரு. இந்த திருநகரின் புகழ் சீன தேசம், சாவகத்தீவு, யவனர் நாடு, ரோமாபுரின்னு தூர தூர தேசங்களில் எல்லாம் பரவி இருக்கு. இப்பேற்பட்ட இந்த நகரம் என்னோட காலத்துல அழிஞ்சு போச்சுன்னு எனக்கு அந்த அபகீர்த்தி வேண்டாம். இந்த காஞ்சி நகரை பாதுகாக்கிறது தான் என்னோட முதல் கடமை. அந்த கடமையை நான் நிறைவேற்றுறதுக்கு நீங்க என் கூட ஒத்துழைப்பீங்களா அப்படின்னு மகேந்திர பல்லவர் சபையோர்களை பார்த்து கேட்கிறாரு. சபையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சரின்னு ஆமோதிக்கிறாங்க. சக்கரவர்த்தி சொல்றாரு, இந்த யுத்தத்துக்கான மூல காரணத்தை நான் சொல்லிட்டேன். இது என்னால நேர்ந்த யுத்தம். அதனால இதை என் போக்குல நடத்தி முடிக்கிறதுக்கு உங்க அனுமதியை நான் கேட்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கும் சபையோர்கள் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகேந்திர பல்லவர் பின் வரிசையில இருக்கக்கூடிய தென் பல்லவ நாட்டின் கோட்டை தலைவர்களை பார்த்து சொல்றாரு, கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய எங்களை விட கோட்டைக்கு வெளியே கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நீங்க தான் அதிகமான கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பீங்க. காஞ்சியை காப்பாத்துறதுக்காக எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பொறுத்துக்குவீங்களா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேக்குறாரு. காஞ்சியை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாங்க பொறுத்துக்குவோம்னு எல்லாரும் ஒரே குரல்ல சொல்றாங்க. நாளைக்கு காலையில சூரிய உதயத்துக்குள்ள வாதாபி சைனியம் நம்ம கோட்டையை நெருங்கிரும். அதுக்கு முன்னால நீங்க எல்லாரும் நகரை விட்டு வெளியேறி உங்கொங்க ஊருக்கு போயிடணும். காஞ்சி நகர் முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கும்போது உங்களுக்கும் கோட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கும் எந்த விதமான போக்குவரத்தும் இருக்காது. கோட்டையை கைப்பற்ற முயன்ற புலிகேசி தோல்வியடையும் போது அவனோட கோபத்தை எல்லாம் சுத்தி இருக்கக்கூடிய கிராமத்துல தான் காட்டுவான். அதுக்கெல்லாம் நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? கோட்டை தலைவர்களே, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. காஞ்சியை காப்பாத்துறதுக்காக எந்த விதமான தியாகத்தையும் செய்வீங்களா? வாதாபி அரக்கர் படையினால் நேரக்கூடிய கொடுமைகளை எல்லாம் தாங்க முடியுமா? நாட்டுல கொடிய பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பட்டினி கிடந்து மடிய நேர்ந்தாலும் நேரலாம். அந்த சமயத்துல கூட நீங்க மனம் கலங்காம இருப்பீங்களா அப்படின்னு சக்கரவர்த்தி கம்பீரமான குரல்ல கேக்குறாரு. செஞ்சிக்கோட்டை தலைவன் சடையப்ப சிங்கன் எந்திரிச்சு நின்னு சொல்றாரு, பல்லவேந்திரா, இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பல்லவ சாம்ராஜ்யத்தின் மணிமகுடமாக விளங்குவது காஞ்சி மாநகரம். காஞ்சி அழிஞ்சு போச்சுன்னா யார் உயிரோட இருந்து என்ன பயன்? காஞ்சி நகரை காப்பாத்துறதுக்காக எந்த விதமான தியாகங்களை செய்யவும் நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி நாங்க நடந்துக்கிறோம். நான் சொல்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாரோட அபிப்பிராயமும் தான் அப்படின்னு சடையப்ப சிங்கன் சொல்றத கோட்டை தலைவர்கள் எல்லாருமே ஆமோதிக்கிறாங்க. இந்த சமயத்துல சபா மண்டபத்தின் வாசல் புறத்திலிருந்து தூதன் ஒருத்தன் வந்து சக்கரவர்த்தி கிட்ட சொல்றான், கிழக்கு திசையில ஒரு பெரும் புழுதி படலம் தெரியுது, கடல் புரண்டு வர்ற மாதிரி ஒரு பெரும் முழக்கம் கேக்குது அப்படின்னு சொல்றான். மகேந்திரர் சபையோர்களை பார்த்து சொல்றாரு, சபையோர்களே, வாதாபி சைனியம் வந்துவிட்டது.
நம்மள ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய திறமையை காட்டக்கூடிய சமயமும் இதுதான். இத்தோட சபை கலையுது. நாளையிலிருந்து முற்றுகை நீடித்திருக்கும் காலம் வரையும் ஒவ்வொரு நாளும் ரெண்டாம் ஜாமத்துல இங்கே மந்திர ஆலோசனை சபை கூடும், எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்றாரு. கோட்டை தலைவர்களே, சற்று முன் நீங்க கொடுத்த வாக்குறுதியினால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த வாக்குறுதியை மட்டும் நீங்க நிறைவேத்துனீங்கன்னா புலிகேசியை கட்டாயமா வென்று ஜெயக்கொடி நாட்டுவேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் தளபதி பரஞ்சோதியை பார்த்து சொல்றாரு, தளபதி, இவங்களை தெற்கு கோட்டை வாசலுக்கு அழைச்சிட்டு போங்க. இவங்க அகழியை தாண்டின உடனே பாலத்தை உடைச்சி எரிஞ்சிருங்க. மத்தபடி கோட்டை பாதுகாப்பு சம்பந்தமா நாம தீர்மானித்தபடி எல்லா காரியங்களையும் செய்றீங்கல்ல அப்படின்னு கேக்குறாரு. ஆம் பிரபு, தெற்கு வாசலை தவிர மத்த மூன்று வாசல்களையும் அடைச்சாச்சு, பாலங்களையும் தகர்த்தாச்சு. மதில் சுவரின் மேல் வரிசையாக பதினாயிரம் வீரர்கள் வேலும் கையுமாக ஆயத்தமா இருக்கிறாங்க அப்படின்னு தளபதி பரஞ்சோதி சொல்றாரு. பரஞ்சோதியும் கோட்டை தலைவர்களும் போனதுக்கு அப்புறம் சபா மண்டபத்துல சக்கரவர்த்தியும் மாமல்லரும் மட்டும்தான் இருக்கிறாங்க. மாமல்லரின் முகத்துல உற்சாகமே இல்லை. மாமல்லரோட முகம் வாடி போயிருக்கு. சக்கரவர்த்தி மாமல்லருக்கு பக்கத்துல போய் அவரோட தோள் மேல கைய வைக்கிறாரு. மாமல்லா, இந்த யுத்தத்தை என் போக்குல நடத்துறதுக்கு நீயும் அனுமதி கொடுக்கறல்ல அப்படின்னு கேக்குறாரு. அப்பா, என்ன ஏன் கேக்குறீங்க? உங்க விருப்பம் எதுவோ அதுவே எனக்கும் சம்மதம் அப்படிங்கிறாரு மாமல்லர். ரொம்ப சந்தோஷம்பா மாமல்லா, அரண்மனைக்கு போய் உன் அம்மா கிட்ட நான் பத்திரமா வந்துட்டேன்னு சொல்லு. பொழுது விடியறதுக்குள்ள இன்னும் ஒரு முக்கியமான காரியம் நான் செய்ய வேண்டியிருக்கு, அதையும் முடிச்சிட்டு நான் அரண்மனைக்கு வந்து சேர்றேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் மாமல்லர் கிட்ட சொல்ல மாமல்லர் அந்த புறத்தை நோக்கி போறாரு. சக்கரவர்த்தியோ அரண்மனை வாசல்ல தயாரா இருந்த குதிரை மேல ஏறி ராஜவிகாரத்தை நோக்கி போறாரு. இந்த நேரத்துல அவ்வளவு அவசரமா மகேந்திர பல்லவர் ராஜவிகாரத்துக்கு எதுக்கு போகணும்?